காலை கதம்பம் நிகழ்ச்சிக்காக விவேக சிந்தாமணி என்ற நூலில் இருந்து பாடலன் எழுபத்தி ரெண்டு சிறப்பாக தொகுத்து வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் எல் அதனையா அவர்கள். உத்திரமேரூரில் இருந்து வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலிலுள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் எழுபத்தி இரண்டு. அரசன் அன்பற்றவன் ஆனால். அரசன் அன்பற்றவன் ஆனால். ஏரி நீர் நிறைந்தபோது அங்கு இருந்தன பட்சியெல்லாம். ஏரி நீர் நிறைந்தபோது அங்கு இருந்தன பட்சியெல்லாம். மாரி நீர் வறண்டபோது அப்பறவை அங்கு இருப்பதுண்டோ? பாரினை ஆளும் வேந்தன் பட்சமும் மறந்தபோதே யாருமே நிலை இல்லாமல் அவரவர் ஏகுவாரே. அரசன் அன்பற்றவன் ஆனால். ஏரி நீர் நிறைந்தபோது அங்கு இருந்தன பட்சியெல்லாம். ஏரி நீர் நிறைந்தபோது அங்கு இருந்தன பட்சியெல்லாம். மாரி நீர் வறண்டபோது அப்பறவை அங்கு இருப்பதுண்டோ? பாரினை ஆளும் வேந்தன் பட்சமும் மறந்தபோதே யாருமே நிலையில்லாமல் அவர் அவர் ஏகுவாரே. நீர்நிலையில் நீர் இருக்கும்போது பறவைகள் எல்லாம் வந்து அங்கு சேர்ந்திருந்தன. நீர் நீர்நிலையில் நீர் இருக்கும்போது பறவைகள் எல்லாம் வந்து அங்கு சேர்ந்திருந்தன. அந்த நீர்நிலையில் நீர் இல்லாத போது முன்பிருந்த பறவைகள் அங்கு இருப்பதுண்டோ? நாட்டை ஆளும் மன்னன் அன்பை மறந்தபோது ஒருவரும் அவன் நாட்டில் இல்லாது அவரவர்க்கு அன்பு காட்டும் இடத்துக்கு செல்வர். மீண்டும் பாடலை பார்ப்போம். அரசன் அன்பற்றவன் ஆனால். ஏரி நீர் நிறைந்தபோது அங்கு இருந்தன பட்சியெல்லாம். மாரி நீர் வறண்டபோது அப்பறவை அங்கு இருப்பதுண்டோ? பாரினை ஆளும் வேந்தன் பட்சமும் மறந்தபோதே யாருமே நிலை இல்லாமல் அவரவர் ஏகுவாரே. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணியில் உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து எழுபத்தி இரண்டாவது பாடலும் விளக்கமும் கேட்டீர்கள். சிறப்பாக தினந்தோறும் தொகுத்து வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜெயநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரில் இருந்து. நன்றி ஐயா, மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழருவி வானொலி ஜெர்மனி. இடம்பெற்ற